திருப்பாடல் 27 1ஆம் வசனத்தில் இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாம் ஆண்டவரை ஒளியாகவும் ஆண்டவரை மீட்பராகவும் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த உலக மனிதர்களுக்கும் இந்த உலக சக்திகளுக்கும் இந்த உலக பயமுறுத்தல்களுக்கும் அஞ்ச மாட்டோம். யாரொருவர் ஆண்டவரை மீட்பராகவும் ஒளியாகவும் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள்தான் இந்த உலக மனிதர்களையும் உலக சக்திகளையும் பார்த்து அஞ்சுகின்றவர்களாக பயப்படுகின்றவர்களாக இருப்பார்கள். ஆகவே நீங்களும் நானும் ஆண்டவரை மீட்பராகவும் ஒளியாகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் இந்த உலக சக்திகளுக்கு, நம்மை அழிக்கக்கூடிய, நம்மை சூழ்ந்திருக்கிற இந்த சாத்தானின் சக்திகளுக்கு ஒருபொழுதும் அஞ்சக்கூடாது என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இரண்டாவதாக நான்காவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நான் ஆண்டவரின் இல்லத்தில் வாழ்நாளெல்லாம் குடியிருக்க வேண்டும். இதுதான் திருப்பாடல் ஆசிரியருடைய விண்ணப்பம். அழகாக சொல்லுகிறார், நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். என்ன விண்ணப்பம் அது? ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவருடைய இல்லம் என்று சொல்லும் பொழுது அது மகிழ்ச்சி நிறைந்த, அன்பு நிறைந்த, நிறைவான ஒரு இல்லமாக இருக்கும். அங்கே எந்த விதமான பாகுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் இராது. அப்பேற்பட்ட இல்லத்திலே நான் குடியிருக்க வேண்டும். எதற்காக? ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். ஆண்டவருடைய இல்லத்திற்கு வந்தால்தான் ஆண்டவர் எனக்காக என்ன திருவுளம் வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். இல்லை என்றால் ஆண்டவருடைய திருவுளத்தை அறியாமல் நம்முடைய விருப்பப்படியே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஏனெனில் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார்.
ஆண்டவருடைய இல்லத்திலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், நம்மை நாடி ஒரு கேடு வருகிறது, ஒரு தீங்கு வருகிறது, ஒரு தீமை நம்மை அணுகுகிறது என்று சொன்னால் கடவுள் நம்மை விட்டுவிட மாட்டார். ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட மாட்டார். மாறாக அவர் நம்மை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். தம் கூடாரத்தின் உள்ளே என்னை ஒளித்து வைப்பார். குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். ஆண்டவருடைய இல்லத்திலே நாம் குடியிருக்கும் பொழுது இந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு நடக்கும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாக சொல்லுகிறார்.